உங்கள் ராஜ் டிவியில் மே ஒன்று மே தின சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்படங்கள். காலை ஆறு முப்பதுக்கு சிறப்பு ஆலய தரிசனம். காலை எட்டு முப்பதுக்கு வல்லவர்கள் திரை நட்சத்திரம் பிரேம்ஜி மற்றும் குழுவினருடன் ஒரு சுவாரஸ்யமான சந்திப்பு.
நம்மளுக்கு மீட்டர் தான் முக்கியம்.
காலை ஒன்பது மணிக்கு
இதுக்கு நான் தான் தலைவன்.
காமெடி கேங் கேங்கர்ஸ் படக்குழுவினருடன் ஒரு கலகலப்பான சந்திப்பு. காலை ஒன்பது முப்பதுக்கு நகைச்சுவை நாயகன் மதுரை முத்து தலைமையில் உங்கள் அபிமான பேச்சாளர்கள் பங்கு பெறும் சிறப்பு பட்டிமன்றம். காலை பதினொன்று முப்பதுக்கு இளம் நடிகர் ரிஷி ரித்விக் மற்றும் குழுவினருடன் சிறப்பு நேர்காணல். பகல் பனிரெண்டு மணிக்கு வியர்வையின் முகங்கள் ரோட் ஷோ. பகல் பன்னிரண்டு முப்பதுக்கு சூப்பர் ஹிட் ஜோடி நானி மற்றும் படக்குழுவினருடன் ஒரு கலகலப்பான சந்திப்பு. பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு
ஆண்டவன் அவனுக்கு கொடுத்த முடிஞ்சதானே எனக்கும் கொடுத்துருக்கான்.
அஜித் அசின் நடித்த அதிரடி திரைப்படம் வரலாறு. மாலை ஐந்து முப்பதுக்கு காதல் பார்வை நாயகி நேகா மற்றும் ஆதம் பங்கு பெறும் சிறப்பு நேர்காணல். மாலை ஆறு முப்பதுக்கு
உங்களுக்கு என்ன வேணும்? விடுதலை.
அரவிந்த் சுவாமி மதுபாலா நடித்த ஆக்ஷன் காதல் திரைப்படம் ரோஜா. இரவு ஒன்பது முப்பதுக்கு
ரவுடித்தனம் பண்ண வந்திருக்கியா?
யாராவது எங்க மேல கைய வச்சா திருப்பி அடிப்போம்.
விக்ரம் அசின் வடிவேலு நடித்த ஆக்ஷன் காமெடி திரைப்படம் மஜா. நேயர்களை உங்கள் ராஜ் டிவியில் மே தின சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்படங்கள் அனைத்தையும் பாருங்கள். மே தினத்தை சிறப்பாக கொண்டாடுங்கள்.